அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க DIVINE ENERGY HEALING THERAPY பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பயிற்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இப்ப ராகு கேது பயிற்சி ஆகக்கூடிய டேட் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல. சரிங்களா? இப்ப இந்த ராகு பகவான் கேது பகவான் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் தான் வந்து வருவாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே கிளாக் வைஸ் தான் சுத்தும். இது மட்டும்தான் நகரக்கூடிய கிரகம் வந்து ராகு கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் வழியா தான் வரும். அந்த ராகு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசி வீட்டுல இருந்தாரு. இப்போ மேஷ வீட்டுக்கு வராரு. இப்ப மேஷத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பாக்கலாங்க. மேஷ வீட்டுக்கு ராகு பகவான் வராரு. கரெக்டா ஏழாம் இடம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் தானே. ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் வராரு. இதனால என்ன பலன்கள்? இப்ப ராகு கேது பயிற்சியை வச்சு மட்டுமே நம்ம ஒருத்தர் கணிக்க முடியாது. மற்ற கிரகங்களும் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதாவது குரு பகவான் எப்படி இருக்காரு இந்த ஆண்டு, ஒன்றரை வருடம் வந்து ராகு கேது பயிற்சி கண்டிப்பா வந்து உங்களுக்கு இங்க டிராவல் பண்ண போறீங்க. குரு பகவான் அந்த ஆண்டுகளை எந்தெந்த இடத்துக்கு மாறுபடுறாரு, சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்காரா இல்லையா, மற்ற எல்லா கிரகத்தையும் வச்சுதான் இப்ப நம்ம வந்து உங்களுக்கு பலனை சொல்ல போறோம். ராகு கேது மட்டும் வச்சு நம்ம சொல்றதா இருக்காது. அதனால ராகு கேது எடுத்துக்கணும். ஆனா முழுமையா நம்ம பார்க்கணும், மற்ற கிரகங்களையும் பார்க்கணும். அது முக்கியமா உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். நீங்க என்ன லக்னம், அதாவது மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு இப்ப நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். ராசியும் நீங்க எடுத்துக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய மேஷ ராசிக்காரங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி மற்ற லக்னம், அதாவது மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உள்ள லக்ன புள்ளி வந்து உங்களுக்கு எங்க இருக்குன்னு பாருங்க ஜாதகத்தை எடுத்து. அந்த லக்னத்துக்கு உண்டான பலன்களையும் பாருங்க. ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி பார்த்துதான் இந்த ஒன்றரை வருடம் வந்து உங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஆண்டா இருக்கும். மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆண்டு தாங்க. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வந்து உங்களுக்கு ஃபேவரபிள் தான். ஏன்னா தொழிலுக்கு உண்டான கிரகமே சனி தான். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல தன் வீட்டுல ஆட்சி பெற்றுட்டாரு. அதனால பதினோராம் இட லாபஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. அதனால மிகப்பெரிய ஒரு யோகம், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் வந்து காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. தொழில் மாற்றங்கள், தொழிலுக்குண்டான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு புதுப்பிக்கிற ஒரு விஷயம். அதில் வேலையே கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வேலை கிடைக்கும். ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க இந்த ஆண்டு. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இல்லைங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குன்னே சொல்லலாம். பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா சனியை வச்சு நான் சொல்றேன். ஏன்னா தொழில் ஸ்தானமும் சரி லாபஸ்தானமும் சரி தன் வீட்டுல ஆட்சி பெறதுனால உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பாதகாதிபதியும் கூட, அதனால உடல் ரீதியான பிரச்சனைகள், மனக்கவலைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதாவது கடந்த ஒரு இரண்டு ஆண்டு காலமாகவே உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அது இல்லாமல் உடல் ரீதியான பிரச்சனைகள்னா இப்போ வரக்கூடிய இந்த வைரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பதினோராம் இட லாபஸ்தானாதிபதியும் கூட பாதகாதிபதியும் கூட. அதனால சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அதனால அது மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. அடுத்தது இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சியாகி கரெக்டா மீனத்துக்கு வராரு. உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம், அதாவது விரயஸ்தானம்னு சொல்லுவோம், ஐன சைன போகம்னு சொல்லுவோம். அதாவது நல்லா சாப்பிட்டு உறங்கக்கூடிய இடம். குரு பகவானே உட்காந்துருக்கனால கண்டிப்பா வந்து ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம், நிம்மதியான ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி விரயஸ்தானமும் கூட, விரயஸ்தானம்னா சுப விரயங்கள் ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதியே குரு பகவான் தான். அதனால சுப விரயங்கள்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி வீட்டுல குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்றது, சுப நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி ஒரு ஆஹ் செலவுகள், சுப செலவுகளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ரெண்டு வருடம் வந்து உங்களுக்கு அட்டகாசமாவே இருக்கும்னு சொல்லலாம். வரக்கூடிய பணம் வந்து பணமா வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா செலவாயிடும். ஏதாவது ஒரு பொருளா இடம் வாங்கி போறது, இல்ல வீடு கட்டுறது, இல்ல லோன் வாங்குறது, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்ல வந்து ஜுவல்ஸ் வாங்கி வைக்கிறது, இல்ல மற்ற பிசினஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது, இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு லாபத்தை வந்து அதிகமா ஈட்டு கொடுக்கும். சனி பகவான் நல்லபடியா பண்ணி கொடுப்பாரு. இப்ப ராகு பகவான் ரிஷபத்துல இருந்தார் இது நாள் வரைக்கும். இப்ப மேஷத்துக்கு வந்திருக்காரு. இப்ப மேஷ வீட்டுக்கே ராகு பகவான் வரதுனால என்னன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சிந்தனைகள் சிதறும். அது இல்லாம பேக் பெயின், ஹெட்டேக் வந்து அதிகமாக வரும், கை கால் வலி இருக்கும். அதனால் இது மட்டும் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா உடனே வந்து செக்அப் பண்ணிக்கோங்க. ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதனால் அந்த விஷயம் மட்டும் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் உடனே வந்து டாக்டரை பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ராகு பகவான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாவே உடல்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுப்பாரு. திடீர்னு வயிறு வலிக்கும், தலை வலிக்கும், பேக் பெயின், ஏதாவது ஒரு விஷயம் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அதனால நீங்க ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நீங்க என்ன சாமி கும்பிடணும், என்ன மாதிரி வழிபாடு பண்ணா இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்றத விஷயம் வந்து கடைசியா உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம். ஒருத்தருக்கு கலத்திரஸ்தானம் சொல்லலாம். அதாவது கணவரா இருந்தா மனைவியை பத்தி சொல்லக்கூடிய இடம், மனைவியா இருந்தா கணவரை பத்தி சொல்லக்கூடிய இடம். அதாவது நெருங்கிய நண்பர்களையும் குறிக்கும். அதாவது ஏழாம் இடத்தை கேது பகவான் உட்கார்றதுனால நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதாவது நல்ல நண்பர்கள் தான், தவறு சொல்ல எந்த நட்பையும் நான் வந்து தவறு சொல்ல மாட்டேன். அவங்களுடைய சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கும். தேவையில்லாத செக்யூரிட்டி ஜாமீன் கையெழுத்து ஏதாவது போட்டிங்கன்னா கண்டிப்பாக சிக்கலை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் பண விஷயத்துல எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷராசிக்காரங்க ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே வரும். கொஞ்சம் நீங்க மேஷராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியா போறது நல்லது. ஏன்னா மேஷராசிக்கு பொறுமை கொஞ்சம் கண்டிப்பா வேணும். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் கண்டிப்பா டக்கு டக்கு டக்குன்னு பட்டு பட்டுன்னு பேசக்கூடியவங்க. மனசுல எதுவுமே வச்சுக்கவே மாட்டீங்க, வெகுளியா தான் இருப்பீங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எதிராளி எப்படி பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் டாக் கொடுக்கறது வந்து யாருன்னா மேஷ ராசிக்காரங்க தான்.
அதை ஓப்பனாக பேசுறது ஒரு விஷயத்துல நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மறைஞ்சு பின்னாடி நின்று தாக்குறத விட இவங்க டைரக்டா நின்று எதிர்த்து கேள்வி கேட்டு நீ என்ன தப்பு செஞ்ச அப்படின்றத ஓப்பனா சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம். அதே மாதிரி தவறா யாராவது பேசிட்டாலும் அந்த விஷயத்த கண்டிப்பா முன்னாடி வைப்பாங்க, நீ ஏன் இந்த மாதிரி விஷயத்த பேசுன அப்படின்ட்டு. அந்த போல்ட்னஸ் வந்து மேஷராசிக்கு இயல்பாவே இருக்கு. ஆனா பெரிய பெரிய அவங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கத்துல இருக்கனால போலீஸ் சம்மந்தப்பட்ட ஒரு மிலிட்ரி சம்மந்தப்பட்ட ஒரு குடும்பத்துல கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட கான்டாக்ட், அவங்களோட கனெக்டிவிட்டி வந்து கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் வந்து அந்த மாதிரி தான் பண்ணும். அதனால வந்து செவ்வாய் வந்து செவ்வாய் இவங்களுடைய வீட்டோட அதிபதி தான் செவ்வாய். அந்த செவ்வாயை வச்சுதான் உங்களுக்கு இப்ப பலன் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஹீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உடல்ல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை வந்து கொடுப்பாரு. அதையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உடம்பு என்ன குளிர்ச்சியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறது நல்ல விஷயம். அடுத்தது ஏழாம் இடம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கணவரா இருந்தா மனைவி பத்தி குறிக்கக்கூடிய விஷயம். கேது பகவான் அங்க உட்காந்துருக்கனால தெய்வீக சிந்தனை, ஞானத்தை கொடுப்பாரு, தெய்வீக சிந்தனை கொடுப்பாரு, அறிவாற்றலை கொடுப்பாரு. உங்க நீங்க நீங்க மேஷராசிக்காரங்களா உங்களுடைய பார்ட்னரை சொல்றேன், லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இன்னும் two thousand twenty two twenty four வரைக்கும் அப்படிதான் இருக்கும். அதாவது ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்து டிராவல் பண்றது வந்து ஒரு டெம்பிளுக்கு, அதாவது ஆல் ஓவர் இந்தியாக்குள்ள நீங்க எந்த டெம்பிளுக்குனாலும் வச்சுக்கலாம். அந்த டூருக்கு போற விஷயமாகட்டும், அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலா ஒரு கிளாஸஸ் படிக்கிறதாகட்டும், இல்ல ஒரு விஷயத்தை கத்துக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கலாம், புதுசா ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம், ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயம், தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னு நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, தெரிஞ்சுப்பாங்க, கத்துப்பாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, ஸ்பிரிச்சுவலாக ட்ரா ட்ராவல் பண்ணுவாங்க. நீங்களும் அதில் வந்து கலந்துக்கங்க. ரொம்ப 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 முக்கியம் இது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் லைஃப் பார்ட்னரும் நீங்களும் சேர்ந்து செய்யும் போது இதோட பவர் வந்து அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோவம் வந்துடும். அந்த கோவத்தை தணிக்கிறதுக்கு தான் அந்த மெடிடேஷன் சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அதில் ட்ராவல் பண்ணுறது நல்ல விஷயம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது ராகு தசை கேது தசை உங்களுக்கு நடக்குது மேஷராசிக்காரங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அதாவது பிரிவினைகளுக்கே வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அது பயப்பட தேவையில்ல. உங்களுடைய ஜனனகாத ஜாதகம் வந்து ஏழாம் இடத்துல, அதாவது நீங்க பிறந்த ஜாதகத்துல ஏழாம் இடத்துல என்ன இருக்கு, லக்கணத்துல என்ன இருக்கு, சுபர்கள் பார்வை இருக்கா, சுபர்களுடைய பார்வை இருக்கா, கிரகங்கள் எங்க உட்காந்துருக்காங்க, ஏழுக்குடைய அதிபதி எங்க இருக்காரு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கணுங்க. அது மாதிரி நம்ம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பலனையே நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் வந்து நம்ம வந்து டோட்டலாக அந்த ஜாதக கட்டம் எடுத்து நம்ம பார்க்கும்போது தான் உங்களை பற்றியும் சரி லைஃப் பார்ட்னரை பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கலாம். இப்போ நீங்கள் மேஷ ராசியில் அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாவே சூரிய தோஷம், அதாவது ஒன்று தகப்பன் வழியில பிரச்சனைகள், அதாவது அப்பா வந்து இருப்பார், எல்லாம் செய்வார், ஆனால் ஒன்றும் உங்களுக்கு புரோஜனம் இல்லாமல் இருப்பார். அப்படி இல்லைன்னா அப்பா வழி உறவு வந்து துண்டிப்பு, அதாவது அத்தையாகட்டும் இல்லை பெரியப்பாவாகட்டும் இல்லை சித்தப்பாவாகட்டும், இந்த விஷயத்துல வந்து ரொம்ப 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 பிரச்சனைகள் கொடுக்கும். சூரிய தோஷம் வாங்கிட்டீங்கன்னாவே அப்பா வழி உறவு ஒன்று கெட்டு போயிடும். இல்லைன்னா அப்பாவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டார், அதாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணாதவராக தான் இருப்பார் சூரிய தோஷத்துல பிறக்கிறதுனால. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், மேஷராசி அஸ்வின் நட்சத்திரம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ இந்த ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் உட்காந்துருக்கனால ஞானத்தை கொடுப்பாரு, ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை டிராவல் பண்ண விடுவாரு. இதெல்லாம் வந்து உங்களுடைய உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு விஷயம்தான் இது. ஏன்னா உங்கள் லைஃப் பார்ட்னர் பண்ணால் கண்டிப்பாக நீங்களும் இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் விட வேணாம், அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. வேலை தேடிட்டு இருக்க குழந்தைங்க, அதாவது படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க இல்லை ப்ரைவேட் ஜாப்ல இருக்காங்க, ஜாப் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் யோசிச்சு அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் எடுத்து வைப்பீங்க. இந்த மாடுலேஷன் பண்ணுறது, அதாவது புதுப்பிக்கிறது, ஒரு விஷயத்தை அப்டேஷன் பண்ணுறது, உங்களுடைய தொழிலே வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை அப்டேஷன் பண்ணுவீங்க, கொடுப்பீங்க. அது மூலிமா வந்து வெற்றி காணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால எந்த தொழில் செஞ்சாலும் சரி உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஸ்டெடியாக செய்யுங்க, ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் எந்த தொழில் செய்யும் போதும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு மஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ராகு பகவான் மேஷ வீட்டுக்கு வர்றதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் உள்ள தன்வந்திரி பகவானை வந்து வெளி வழிபாடு பண்ணுங்க. தன்வந்திரி ஸ்லோகம் சொல்லி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப்ல கண்டிப்பாக வரும். அந்த பாடல்களை நைட்டு கேளுங்க. ஒரு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் வந்து கேளுங்க. போட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக படுத்து தூங்கிடுங்க. இது தினசரி நீங்கள் பண்ணுங்க. தன்வந்திரி மந்திரம் தெரிஞ்சால் காலையில் எந்திரிச்சு அந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை உச்சரிங்க. அதுக்கு முன்னாடி கணபதியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு சொல்லும்போது இதோட பவர் ஜாஸ்தி. இந்த வீட்லயே நீங்கள் எளிமையாக செய்யலாம். தன்வந்திரி மந்திரம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து அதை சொல்லுங்க. இல்லை யூடியூப்ல போட்டு விட்டுட்டு கூட நீங்கள் அந்த கேட்டிங்கன்னா கூட போதுமானது. அப்புறம் கணபதியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தினசரி இது ஒரு பதினோரு முறை, அது ஒரு பதினோரு முறை சொன்னீங்கன்னா போதும். வீட்டில் எப்பவும் விளக்கேத்துங்க. விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பண்ணிட்டு சாம்பிராணி நல்லா வாசனை உள்ள சாம்பிராணி போட்டு விடுங்க. ஊதுபத்தி காட்டுங்க. சாம்பிராணி இல்லை ஊதுபத்தி எதுனாலும் சரி பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தொழிலை பாருங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா தன்வந்திரி பகவானை நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் அனைத்துமே போக்கக்கூடிய போக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பகவான் தான். அதனால பெருமாள் கோயிலில் உள்ள தன்வந்திரி பகவானை வந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் மேஷ வீட்டுக்கு வருவார். அடுத்த இவங்களுக்கு வந்து ஒன்றரை ஆண்டுகள் இருக்கு ராகு கேது பயிற்சி. இந்த ஆண்டு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு மீன வீட்டுக்கு. அடுத்தது ராகுவோட குரு பகவான் சேருவாரு மேஷ வீட்டுக்கு. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல வந்து சேரும் போதும் மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு பகவான் செவ்வாய் வீட்டுக்கு வர்றதுனால மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்புமுனை, அதாவது வாழ்க்கையில ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலையில இருந்து நீங்க அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. புதிய மனிதர்களை சந்திப்பீங்க. ஏன்னா அது ஒரு மங்களமான யோகம், குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட பார்வை, குருவோட பார்வை செவ்வாய் மேல பட்டாலும் சரி, செவ்வாயோட வீட்டிற்கு குரு பகவான் வந்தாலும் சரி, சுபகாரியங்கள் கண்டிப்பா உங்க வீட்டுல நடக்கும். அதே மாதிரி சுப ஆஹ் சுபர்கள் அந்த வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய விஷயங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்காத விஷயங்களோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் வந்து அது அமையும். ராகு பகவான் என்னதான் சூழ்ச்சி பண்ணி அந்த இடத்துல உட்காந்து அதெல்லாம் தடுத்தாலுமே குரு பகவான் செய்யறத கண்டிப்பா செய்வார். மேஷ ராசிக்காரங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பப்ப வைரஸ் வருது, அதை கவனிச்சுக்கோங்க. எனக்கா உங்களுக்கு மேஷ வீட்டுல இருந்து பதினோராம் இடம் பாதகா பாதகஸ்தானம். அந்த பாதகாதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சியில இருக்கிறதுனால தான் இப்போ வந்து நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்பு வந்து இந்த ரெண்டு வருஷமா இருந்திருக்கு. சில பேர் வந்து தப்பிச்சு அதுல வந்துட்டீங்க, சில பேர் அதுல மாட்டிருக்கீங்க, அது எனக்கு தெரியுது. அதனால அவங்களவங்களுடைய தசா புத்தியை பொறுத்து தான் இருக்கு. என்னன்னா என்ன தசை நடந்துட்டு இருக்கு, என்ன புத்தி நடந்துட்டு இருக்கு, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, உங்க ஜாதகரோட அமைப்பு எப்படி இருக்கு, பாதகாதிபதி எப்படி இருக்காரு, மாரகாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்றத உங்க ஜாதகத்தை பார்த்து மட்டும்தான் நம்ம அது கணிக்க முடியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பதினோராம் இடத்துக்குடையவர் யாரு, சனி பகவானே வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனைகள். இப்ப அடுத்தது பதினோராம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனைகள் கிடையாது, பாதகஸ்தானம் தான் இருந்தாலும் நன்மையை கொடுக்கும். அதனால பயப்படவே தேவையில்லை. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி தன்வந்திரி பகவானை வந்து வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்க இந்த பிரச்சனையை கூட உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு சுமூகமாக பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்துலேருந்து உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெளியே கொண்டு வருவார். மெயினாக வந்து ஹெல்த்து தாங்க. ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவோம். அதனால் உடலை மட்டும் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். அது இருந்தால் தான் வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அதனால் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த கடைப்பிடிங்க. அதிக கோவப்பட வேணாம், வார்த்தைகளை விட்டுற வேணாம். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. மேஷ ராசிக்காரங்க ரொம்ப வெகுளி தான். டக்கு டக்கு டக்குன்னு வெளியே மனசில் என்ன பட்டுதோ அதை சொல் சொல்லக்கூடியவர் தான் நீங்கள் மேஷ ராசிக்காரங்க. மனசில் எதுவும் வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது மேஷ ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே. எதுனாலுமே வந்து ஓப்பன் டாக்காக இருக்கணும். நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசி சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேரக்டர் தான் நீங்கள். பின்னாடி வச்சு பேசுறது, இல்லை மறைமுகமாக பேசுறது, மறைமுகமாக வீழ்த்துறது, அந்த இவங்களுடைய வாழ்க்கையில சரித்திரத்திலே கிடையாது மேஷராசிக்காரங்களுக்கு. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நானே சொல்றேன். ஏன்னா மறைந்திருந்து தாக்குறது ரொம்ப ரொம்ப தவறு. மறைஞ்சு பேசி ஒரு சூழ்ச்சி பண்ணி பண்றது வந்து ரொம்ப தவறு. டைரக்டா பேசி டைரக்டா நம்ம விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதோ சரி, இல்லை ஏன் இந்த மாதிரி தப்பு பண்றேன்னு சொல்லி டைரக்டா கேட்கறதோ அது எந்த விதமான தவறும் கிடையாது. இன்னும் அடுத்தவங்க மனசு கொஞ்சம் ஹர்ட் பண்ணாத மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக பேசிட்டீங்கன்னா அது இன்னும் ஜெயிக்கக்கூடியது தான். அதனால் மேஷராசி பொறுத்த வரைக்கும் நான் பாராட்டுகள் தான் கொடுப்பேன். ஏன்னா செவ்வாய்னாலே நெருப்பு தான், அந்த மாதிரி தான் கண்டிப்பாக பேசுவீங்க, தவறு இல்லை. எதுனாலும் ஓப்பனாக இருக்குது. அந்த விஷயம் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கலாம். சில பேருக்கு சில நேரங்களில் காயப்படுத்துறதுனால அதை வந்து கொஞ்சம் திருத்திக்கலாம் அப்படின்னு தான் என்னோட அபிப்பிராயம். மற்றபடி வந்து மேஷராசிக்காரங்க ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்தவங்க. ஒரு கிளாஸ்லேயே வந்து ஒரு மேஷராசிக்காரங்க இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல மிஸ்ஸையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ரொம்ப போல்ட்னஸ் அதிகமாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, டீச்சருக்கும் சரி, ஒரு குருவே இருந்தாலும் சரி, அவங்களே கேள்வி கேட்டு இது என்ன விஷயம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம். மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் ஓப்பனாக போல்டாக கேட்பாங்க எந்த விஷயமா இருந்தாலுமே. ஒரு டவுட் ஆகட்டும், இல்லை ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆகட்டும், எதாக இருந்தாலும் டக்குன்னு ஃபர்ஸ்ட் முன்னாடி இருந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கவங்க தான் வந்து நிற்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா என்ன லக்கணத்தில் இருக்காங்க அப்படின்னு பாருங்க. மேஷ லக்னமா இல்லை மேஷ ராசிக்காரங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக இது பொருந்தும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது, கவலையப்படாதீங்க. ஆன்மீக சிந்தனையோட கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு கொஞ்சம் வாங்க. அதாவது மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வாங்க அடிக்கடி. இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த ராகுகேது பயிற்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சில விஷயங்கள் மாற்றம் பண்ணணும். உங்களை நீங்களே சின்ன சின்ன விஷயத்துல மா மாற்றம் நடந்தது உங்களோட லைஃப்ல அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நடக்கும் மாற்றங்கள் நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.